அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் உழலாமா, இவங்க கையில போய் உழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கி உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்களே, பன்னெண்டு மாதத்துக்கு பிறகு சூரியன் சொந்த வீட்ல ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சூரியன் கேதுவுடன் இணையறதுனால ஏற்படும் ராஜயோகம் தனுசு ராசியினருக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போகுதுங்க. சூரியன் ஒன்பதாம் வீட்டு அதிபதியா இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்க சூரியனின் அருள் தேவைங்க. தனுசு ராசிக்காரங்க தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு விடக்கூடாதுங்க. ஏற்கனவே நிறைய கஷ்டங்களை நீங்க அனுபவித்திருந்தாலும் இனி நல்ல நேரம் வரப்போகுதுங்க. கடன், பகை, எதிரி, வம்பு வழக்கு, பொருளாதார சிரமம், வயிற்று தொந்தரவு, நரம்பு பிரச்சனை, தோல் வியாதி, தொழில் நஷ்டம், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இல்லாம சொத்து தகராறு போன்ற பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்பா சொத்து, அம்மா சொத்து தொடர்பான வழக்குகள் முடிவுக்கு வருங்க. சொந்த வீடு, இடம், வண்டி, வாகனம், நகை நட்டு, ஆடைகள் வாங்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிநாடு அல்லது வெளியூர் வேலைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பிடித்த பெண்ணை காதல் திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குதுங்க.
திருமண வாழ்க்கையில சந்தோஷம் அதிகரிக்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் சுக்கிரனின் சாரத்தில் செல்வதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் ஏற்படுங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தி உங்களை தேடி வருங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை பற்றி சிந்திக்கும் குணம் உடையவங்களா இருக்காங்க. தன்மானத்தை விட மாட்டாங்க. குறிவைத்து அடிக்கும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. நீதி நேர்மையுடன் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியுடன் செய்து முடிக்கக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க மத்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. கொடுத்த வேலைய சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. தனுசு ராசிக்காரர்களே, லாட்டரி சீட்டு எடுக்க ஆசை இருந்தா முயற்சி செய்யுங்க. அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்த கால்ல நிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வரப்போகுதுங்க. தொழில் தொடங்க தைரியமா இருங்க. வங்கியில கடன் உங்களுக்கு கிடைக்குங்க. சுப செலவுகள் ஏற்படுங்க. பெண்கள் ஆசிரியர் வேலை, வங்கி வேலை, share marketing, commission agency, real estate போன்ற துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், இரும்பு தொழிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, எதையும் பார்த்தவுடன் புரிந்து கொள்ளக்கூடிய திறன் உங்ககிட்ட அதிகமா இருக்குதுங்க.
தைரியமா எந்த செயலையும் நீங்க செய்வீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு உங்ககிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. உலகை ஆளும் ஆளுமை திறன் உங்ககிட்ட இருக்குதுங்க. யார கண்டும் துளி கூட நீங்க பயப்பட மாட்டீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் நீங்க செய்ய மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா சிறப்பா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. களத்திரஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க.
உங்களுக்கு இந்த மாதம் ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. அதன் கூட சேர்த்து சுக்கிர பகவானும் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான், செவ்வாய் பகவான் இருக்காங்க. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம், கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான, சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களோட பேச்சின் இனிமையால காரியம் கைகூட போகுதுங்க. பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்குங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலைக்காக அலைய வேண்டியிருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. நம்மளோட ராசி மண்டலத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி. இந்த ராசியினோட அதிபதியாக நவ கிரகங்களோட சுப கிரகமா கருதப்படுற குரு பகவான் ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்க்கலாமாங்க. மேசம், சிம்மம், கும்பம், துலாம் ராசிக்காரங்க நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகை ராசியா யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் ஆகிய ராசிகள் வந்து பகை ராசியா இருக்காங்கங்க. தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க, உற்சாகமா இருப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சு இவங்க கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. முயற்சி பண்ணா இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, வடமேற்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருப்பு நிறம், வெள்ளை நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் மல்லிகை பூ. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மிகச்சிறந்த பலன்களும் உழைப்பின் மூலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறாங்க. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்கள் எதிரிகளின் பலம் குறைய போகுதுங்க. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுதுங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபட போறீங்க. மன அழுத்தம் குறைய போகுது. சிந்தனையில தெளிவு உண்டாக போகுது. உங்களுடைய ஆசையும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சகோதர சகோதரிகளின் மூலம் உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. புதுசா சொத்துக்களெல்லாம் நீங்க வாங்க போறீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க.
ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. உங்களுடைய குடும்பத்தோட தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.